இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளி ஸ்பெஷல் பாசிப்பருப்பு லட்டு. நம்ம செய்கிற அதே மெத்தடில் செய்தீங்க அப்படின்னா வாயில் வச்சதுமே கரையும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பாசிப்பருப்பு வச்சு செய்ய போகிறோம். இதுவே பச்சை பயிரில் செய்கிறோம் அப்படின்னா பயிரை நல்லா வறுத்துட்டு உடச்சி அதுக்கப்புறம் தோல் நீக்கிட்டு நம்ம அரைச்சிட்டு செய்யணும். அது கொஞ்சம் பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஈஸியாக பண்ண போகிறதுனால பாசிப்பருப்பு எடுத்து செய்ய போகிறேன். டேஸ்ட்டு ரெண்டுக்கும் ஒரே போல் தான் இருக்கும். இது போல் செய்கிறதுனால பிகினர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இந்த படியால் ஒரு படி அளவு எடுத்திருக்கேன். இது நல்லா வறுத்துக்கணும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் நெய் எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம எடுத்திருந்த பாசிப்பருப்பை ரெண்டு முறையாக வறுத்துக்கணும். ஒரே முறையாக சேர்த்துட்டா சரியாக வறுபடாது. அதனால் பாதி பாதியாக நம்ம வறுத்துக்கலாம். பாதி அளவு சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கைவிடாமல் நல்லா வறுத்துக்கணும். இப்போது இது கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி வருது. எல்லாமே சேர்ந்து நல்லா செவந்து வாசனை நல்லா வரும். அது வரைக்கும் இதை வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா கமகமன்னு வாசனையும் வருது. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதி இருக்கிறதையும் இதிலே சேர்த்து வறுக்க போகிறேன். இது வறுக்கும் போதே 10 ஏலக்காய் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதை நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறதுனால இந்த ஏலக்காய் நல்லா பவுடராகிடும். இப்போது ரெண்டாவது முறை சேர்த்ததும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரளவு ஆற விட்டு இதை நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட போகிறேன். இப்போது பாசிப்பருப்பு மாவு தயாராகிடுச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்தது இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இதில் மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சர்க்கரையை பவுட்ரு பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நான் அதை மிஷினில் கொடுத்து அரைக்கல, மிக்சியில் அரைச்சிக்கிறேன். நம்ம ஒரு படியால் ஒரு படி சேர்த்துருந்தோம். இப்போது சுண்டை வச்சுட்டு 2.5 சுண்டை அளவுக்கு எடுத்துக்கிறேன் சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக தேவைப்படும்னா நீங்கள் 3 சுண்டளவு எடுத்துக்கலாம். ரொம்ப திகட்டுறது போல் இருக்குன்னு தான் நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இதை ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இப்போது சர்க்கரையை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாவு கூடவே இதை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த சர்க்கரையும் பாசிப்பருப்பு மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதை முழுசு முழுசாக சேர்க்கும்போது உருண்டை பிடிக்கும்போது உடஞ்சி வரும். அதனால் நான் சின்ன சின்னதாக உடச்சிட்டு சேர்க்குறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை கட் பண்ணதை ஒரு சின்ன பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு அது உருகி வந்ததும் உடச்சி வச்சுருந்த முந்திரி பருப்பை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இதையும் வறுத்துட்டு இந்த மாவு கூடவே சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். இதில் நம்ம சூடான நெய் தான் சேர்த்து கலந்து எடுக்க போகிறோம். அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கொதிக்கிற அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க. நெய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரண்டி வச்சுட்டு ரெண்டு ரெண்டு கரண்டியாக அதில் சேர்த்துக்கணும். நெய் ஆறிடுச்சு அப்படின்னா உருண்டை பிடிக்க வராது. நல்லா சூடாக இருக்கணும். இப்போது இதிலேருந்து ரெண்டு கரண்டி எடுத்துகிட்டு நான் அந்த மாவில் சேர்த்துக்கிறேன். அடியோட எல்லா மாவையும் சேர்ந்து கலர விடக்கூடாது. மேலாப்பில் அப்படியே இப்படி கலந்து விட்டு கலந்து விட்டு நம்ம உருண்டை பிடிக்கணும். ஒட்டுமொத்தமாக நெய்யை சேர்த்துட்டு நம்ம உருண்டை பிடிக்க முடியாது, உதிர்ந்து வரும். நான் செய்கிறது போல் இது போல் கலந்துக்கோங்க. உருண்டை பிடிக்க வரல அப்படின்னா இன்னும் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு நான் இந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கிறேன். நல்லா ரெண்டு கையிலையும் வச்சுட்டு அழுத்தம் கொடுத்து இது போல் உருண்டை பிடிச்சிக்கோங்க. சூடாக இருக்கும்போதே டக்கு டக்குன்னு இதை உருண்டை பிடிச்சிடணும். கொஞ்சம் உருண்டை பிடிக்க வராத போது நெய் சேர்த்துக்கலாம். இது போலவே மீதி இருக்கிற எல்லா லட்டையுமே செய்துக்கிறேன். இது போலவே நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது எல்லா உருண்டைகளையுமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான பாசிப்பருப்பு லட்டெல்லாம் தயாராகிடுச்சு. இதில் எல்லா நெய்யுமே சேர்க்கல, 100 ml அளவுக்கு மிச்சம் இருக்குது. இந்த லட்டு நல்லா பாசிப்பருப்பு வாசனையோட நெய் வாசனையோட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது போல் செய்தோம் அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது, அதே சுவையோடையே இருக்கும். இந்த லட்டு வீட்டில் உள்ள எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த லட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.